Welcome to MSK Life Clinic Foundation. ஒவ்வொரு மனிதனும் கற்றல், லேர்னிங் அப்படிங்கிறது வந்து அகாடமிக்கு மட்டுமல்ல, லைஃப்பில் உண்டு. அதனால தான் எங்களுடைய MSK Life Clinic Foundation learning intelligence mentoring என்கிற ஒரு ப்ரோக்ராமை உருவாக்கியுள்ளது. உதாரணமாக சொல்லணும்னா, ஒருத்தர் இயல்பாக இருக்கிறாரு. அவருக்கு வந்து சர்க்கரையை அதிகமாக கொடுத்துட்டே வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, அவருடைய இயல்பாக அந்த உடலில் வந்து சர்க்கரை தன்மை அதிகமாகிட்டே இருக்கும். அந்த உடம்புல உள்ள சர்க்கரையை வந்து ஜீரணிக்கக்கூடிய அல்லது அதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம் வந்து குறைஞ்சு போயிடும். இது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ ஒரு மினிமமாக இருக்கணும். அப்போ மேக்ஸிமம் அதனுடைய உடல் இயக்கத்தை அதிகப்படுத்தணும். அதாவது சர்க்கரை அளவை வந்து அதிகப்படுத்துறதுக்கு வந்து உடல் இயக்கத்தை அதிகப்படுத்தணுமே தவிர, சர்க்கரையை வந்து அதிகமாக கொடுத்தா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது மருத்துவ ரீதியில் எல்லாரும் தெரிஞ்சு கொண்ட ஒரு விஷயம். அதே மாதிரி தான் ஒருவருக்கு வந்து டியூஷன் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, அல்லது டுட்டோரியல் அனுப்புகிறாங்க அப்படின்னா, கோச்சிங் அனுப்புகிறாங்க அப்படின்னா, அவருடைய இயல்புத்தன்மை பாதிச்சிருது. அப்போ அவங்களால வந்து எதையுமே சுயமாக கற்று செயல்பட முடிய மாட்டேங்குது. அப்போ அவர்களை பொறுத்தல வந்து யாரோ ஒருத்தர் ஈஸியாக ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தா அதை செஞ்சு சக்ஸஸ் ஆகிடலாம்னு நினச்சி வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆகிடுறாங்க. இதை உணர்ந்து எங்களுடைய MSK Life Clinic Foundation learning intelligence என்பதை உருவாக்கியுள்ளது. மாணவர்களுடைய கற்றல் திறனை இயல்பான முறையில் அவர்களுக்கு அதிகப்படுத்துவதன் மூலமாக, கற்றல் தடைகளை கண்டறிந்து மாற்றுவதன் மூலமாக அவர்களுடைய சிறப்பு தன்மையை, ஸ்பெஷலைஸ் தன்மையை உருவாக்க முடியுங்கிறது தான் எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய லேர்னிங் ஃபிலாசபி. இதற்காக தான் MSK Life Clinic Foundation learning clinic என்பதையும் அவர்களுடைய கற்றல் திறனை கண்டுபிடிப்பதற்கு லேர்னிங் லேப் என்பதையும் உருவாக்கியுள்ளது. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.